Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். சுட சுட vidamuyarchiயினுடைய Trailer வந்து இப்போ இன்னைக்கு வியாழக்கிழமை 6:40 2 நிமிஷம் 20 செகண்ட் அப்படிங்கிற ஒரு டியூரேஷனில் ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு பார்த்துருப்போம், ஒரு கிளிம்ஸ் வீடியோ வந்துச்சு, ஒரு சிங்கிள் வந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ வந்து இன்னைக்கு Trailer ரிலீஸ் ஆயிருக்கு. பொங்கலுக்கு இந்த படம் வரும்னு எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் பொங்கலுக்கு சில காரணங்களால் வர முடியாமல் போன நேரத்தில் இப்போ இந்த Trailer வந்திருக்கு. இந்த Trailer எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல த்ரிஷா அஜித் அவர்களுடைய அந்த லவ் போர்ஷன்லேருந்து இந்த Trailer ஆரம்பிக்குது. ஒரு எங்கா நம்ம தீனா அந்த மாதிரியான காலகட்டங்களில் பார்த்த ஒரு அஜித்தும் எங்கான ஒரு த்ரிஷாவும் இந்த படத்தில் ஓப்பனிங்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அஜர்பைசான் போகிறாங்க. அஜர்பைசானில் கார் சேசிங் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து அந்த ட்ரெய்லரில் போயிட்டு இருக்கு. ட்ரெய்லரை பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, படம் ஒரு விறுவிறுப்பு குறையாமல் போக போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுது. ஒரு ஹாலிவுட் ஆக்டரை பார்க்குற மாதிரி, ஒரு ஈரானியன் ஆக்டரை பார்க்குற மாதிரியான ஒரு லுக்கில் அந்த அஜர்பைசான் பேச போர்ஷனில் இருக்கிறார். அதாவது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு, ஒரு செம்மட்டி அடித்த கலரோட அந்த பேக் ட்ராப்பில் நிற்கிறப்ப ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி, ஒரு ஈரானியன் படம் பார்க்குற மாதிரியான லுக்கில் அஜித் இருக்கிறாரு. அப்படியே இன்னொரு போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு தாய்லாந்தில் ஒரு கடற்கரை ஓரத்தில் ஹீரோயினோட காதல் காட்சியில் ரொம்ப இளமையாக இருக்கிறார். அஜித்தை பார்க்குறப்ப இளமையாக இருக்கிறாரு. அஜித் ரசிகர்களுக்கு இந்த ரெண்டு டைப் ஆஃப் அஜித்தையும் இந்த படத்தில் இந்த பார்க்க போகிறாங்கிற ஒரு சந்தோஷமும் வந்திருக்கு. அஜித் ரசிகர்கள் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனசோர்வில் இருந்தவர்களுக்கு இந்த Trailer வந்து ஒரு பெரிய ஒரு ஆறுதலை கொடுத்துருக்கு. ஏற்கனவே வந்த ஒரு பாட்டும் கூட அது நிறைய ஆப்பிரிக்கன் பாட்டு, அரேபியன் பாட்டினுடைய தழுவல் மாதிரி இருக்குங்கிற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. இந்த ட்ரெய்லரில் anirudh வந்து சரியாக சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த குறையை anirudh தீர்த்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லரும் வந்து ரொம்ப பரபரப்பாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. கதையை வந்து நம்ம ஓரளவுக்கு யூகிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போகுது. அதில் அஜித் பேசின டயலாக் தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு சோசியல் மீடியாவில் தான் தலைப்பாக போக போகுது. இந்த ஜெனரேஷனை எங்களால் புரிஞ்சுக்கிற முடியல. எங்கள் ஜெனரேஷனில் வாட்ச் ஓடனா நாங்கள் சரி பண்ணிடுவோம், டிவி ஓடலைன்னா சரி பண்ணிடுவோம், தூக்கி போட மாட்டோம் அப்படின்னு ஒரு டயலாக் இந்த பேசியிருக்கார் ட்ரெய்லரில். இந்த டயலாக்குக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் டீகோடிங் பண்ணி யாரை சொன்னார், என்ன பண்ணாங்கிற கதையெல்லாம் சோசியல் மீடியாவில் போகும். சமீபத்தில் அவர் துபாயில் ரேஸ் அதிலிருந்தே அந்த படத்துக்கு உண்டான ஒரு வேகம் எடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அதில் ஆல்ரெடி துபாயில் கலந்துக்கிட்டு ஒரு 3வது ப்ரைஸ் வாங்கினார். அதை தொடர்ந்து இன்டர்நேஷ்னல் மீடியாவிலையும் இந்தியன் மீடியாவிலையும் அஜித்தை பற்றின செய்திகள் வந்துக்கிட்டே இருந்த நேரத்தில் டக்குன்னு இதை சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திட்டு இந்த ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் டேட் அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த ட்ரெய்லரில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 6ஆம் தேதி, அதுவும் வியாழக்கிழமை, அஜித்தினுடைய வியாழக்கிழமை சென்டிமெண்ட்டுக்காக அந்த படம் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்காங்க. டேட்டை இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனி அவர்கள் மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை, எல்லாருடைய ஆசையும் கூட. அந்த 6ஆம் தேதிங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறார்கள். இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். முதல்ல வந்து விக்னேஷ் சிவனால் ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் வந்துட்டு அதை நிப்பாட்டி அதற்கு பிறகு மகிழ் திருமேனி உள்ளே வந்து ஏறக்குறைய போன வருஷம் ஏப்ரல் மேலே இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய படம். ஆனால் ரொம்ப காலதாமதத்துக்கு பிறகு இப்போ பொங்கலுக்கு வர வேண்டிய படம் இப்போ அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி வந்து 6ஆம் தேதிங்கிறத ஒரு டேட்டை வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 6 அப்படிங்கிறது. அந்த 6ஆம் தேதி வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இப்போ எல்லாருக்கும் இருக்குது. ட்ரெய்லரை பார்க்குறப்ப விடாமுயற்சிக்கு இது வரைக்கும் வந்த ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் எல்லாமே இந்த ட்ரெய்லரை வந்து சரி பண்ணியிருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். உண்மையிலேயே அப்படி தான் நடந்திருக்கு. ஏன்னா விடாமுயற்சியை தொடர்ந்து தவறான தகவல்கள், நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்க நேரத்தில் இந்த Trailer எல்லாரையும் வாயெடுத்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்திகரமான ட்ரெய்லராக தான் இருக்குது. ஒரு அஜித்தை வந்து பார்க்குறப்ப அதில் ஒரு சின்ன குறைபாடுகளும் இருக்குது. ரெண்டு அஜித்தா நம்ம அதில் பார்க்க மாதிரி இருக்குது. அதாவது யங் அஜித்தாவும் இருக்கிறாரு, அந்த ஓல்டு பெப்பர் சால்ட் அண்ட் பெப்பரில் இருக்கிற அஜித்தாவும் இருக்கிறார். ரெண்டும் மாறி மாறி இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட படத்துக்கு வந்து அந்த விறுவிறுப்பு குறையாமல் பண்ணுறாங்க. நம்மளுடைய அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுனாக இருக்கட்டும், trisha, அஜித் மற்றும் மற்ற ஆர்டிஸ்ட் பார்த்திங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது. எல்லாமே ஒரு புதுமுக நடிகர்களாக இருக்காங்க, இல்லாட்டி ஒரு ஹாலிவுட் நடிகர்களாக தான் இருக்கிறாங்க. ஆரவ் இந்த படத்தில் இது பண்ணுறாரு. இந்த சேசிங் போர்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பாகவே இருக்குது. ஏறக்குறைய நம்ம எல்லாருக்கும் இந்த படத்தோடைய கதை ஆல்மோஸ்ட் இப்போ தெரிஞ்சு போச்சு. பிரேக் டவுனுங்கிற ஒரு ஆங்கில படத்தை தான் இவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ அதுக்குண்டான ரைட்ஸ் வாங்கக்கூடிய ஏற்பாடுகள் அந்த விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு. பிரேக் டவுனுடைய கதை என்ன அப்படிங்கிற போது, ஒரு கணவன் மனைவி ஒரு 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 வெக்கேஷனுக்காக ஒரு ட்ராக்கில் ஒரு ஹைவேஸில் போயிட்டு இருக்காங்க. வண்டி பிரேக் டவுன் ஆயிடுது. அப்போ வரக்கூடிய ஒரு ட்ரக்கில் வந்து லிஃப்ட்டு கேட்குறாங்க. பார்த்தா லிஃப்ட்டில் மனைவி ஏறி போகிறாங்க. போனால் கடத்திட்டு போயிட்டாங்கங்கிற ஒரு செய்தி வருது. ஏன் கடத்திட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்குது. அதான் படத்தினுடைய ட்விஸ்டேவும். அது ஏன் கடத்திட்டு போனாங்க, கடத்த சொன்னது யார், கடத்தப்பட்டது யார், எதற்காக நடந்தது, இவர் எப்படி அதை மீட்டெடுக்கிறார், vidamuyarchi பண்ணி எப்படி மீட்டெடுக்கிறாருங்கிறது தான் கதை. ஒரு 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 பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு கதை தான். ஏன்னா கதைக்களம் அது மாதிரி தான் இருக்குது. அஜித்துடைய படங்கள்லேயே இது வரைக்கும் வந்த அஜித் படங்கள்லேயே இது ஒரு வித்தியாசமான ஒரு படம். ஒரு டைரக்டர் எல்லாரும் சொல்லுவாங்க வித்தியாசமான படம்னா கூட உண்மையிலேயே இது ஒரு வித்தியாசமான படம். அஜித்னா ஒரு மாஸ் இன்ட்ரடக்ஷன் இருக்கும், அந்த மாதிரியான ஒரு மாஸ் ஃபைட் இருக்கும், பஞ்ச் டயலாக் இருக்கும். அது மாதிரி எதுவுமே இல்லாமல் இது வந்து ஒரு கதை ஓரியன்டான ஒரு படம். ஏறக்குறைய ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல் மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் கூட இதில் இவர்களுடைய வேலைகளும் சில வேலைகள் அஜித்துக்கு உண்டான கமர்ஷியல் ஆஸ்பெக்டும் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து நீங்கள் அப்படியே பண்ண முடியாது, அஜித் ரசிகர்கள் சில விஷயங்கள் தேவைப்படும். அப்படிங்கும்போது மகிழ் திருமேனியும் ஏற்கனவே ஒரு ஒரு ப்ரூஃப் பண்ண ஒரு டேரக்டரு, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேரக்டரு, அஜித்தினுடைய பல்சு தெரிஞ்ச ஒரு டேரக்டர் தான். அந்த கதையினுடைய நாட்டாக இருந்தாலும் கூட ஸ்க்ரீன் பிளேயில் வேறு வித்தியாசத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ இந்த Trailer பார்க்குறப்ப ஒரு நம்பிக்கை இந்த படத்துக்கு மேலே வந்திருக்கு. ஏற்கனவே இருந்த ஒரு தொய்வு, ஒரு மனச்சோர்வு எல்லாம் தாண்டி இந்த Trailer ஒரு மிகப்பெரிய ஒரு வந்திருக்கு. அஜித்தை பார்க்குறப்ப ஒரு 50 வயசில் உண்மையிலே சொன்ன மாதிரி ஒரு ஹாலிவுட் ஆக்டரை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலு, அந்த குட்டு, அந்த லுக்கிங்கு அதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு ஹாலிவுட் ஆக்டருக்கு உண்டான அத்தனை குணாதிசயம் உள்ள சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கிறார் அஜித். உண்மையிலே அஜித் ரசிகர்களுக்கு இந்த Trailer ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். இப்போ ஏற்கனவே இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாரில் இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஏற்கனவே பாரமௌண்ட் பிக்சர்ஸ் இவர்களுக்கு அமிச்ச நோட்டீஸு, அதனால் வந்த பிரச்சனை, அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் நடந்துச்சு. இல்லாட்டி அந்த படம் பொங்கலுக்கு வந்திருக்கும். பொங்கலுக்கு இந்த படம் வந்திருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களில் எந்த படமுமே பெருசாக ஓடலை. 13 வருஷத்துக்கு முன்னாடி வந்த madhagajaraja பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட 500 மேற்பட்ட தேட்டர்கள் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 நாள் தொடர்ந்து விடுமுறை இருந்துச்சு. கரெக்டான ஒரு ஃபெஸ்டிவல் படமாக இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கும், உட்காந்துருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கும். அது என்னமோ ஒரு காரணங்களால் இல்லை, என்னமோ ஒரு காரணங்கள் இல்லை, ஏற்கனவே நமக்கு எல்லாம் தெரிஞ்ச காரணங்கள் தான். பாரமௌண்ட் பிக்சர்ஸ் போட்ட கேஸு, ரெண்டாவது சென்சார் ஆகாமல் இருந்தது. அதாவது இந்தியாவில் அவங்க சென்சார் பண்ணிட்டாங்க, ஆனால் வெளிநாடுகளில் சென்சார் பண்ணுறப்ப இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் லீவ் மொத்தமாக பல்காக வந்ததுனால வெளிநாடுகளில் சென்சார் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்புறம் இந்தியாவில் அவங்க சென்சார் பண்ணாலுமே வந்து கண்டென்ட் சரியாக போகுமா அந்த 10ஆம் தேதிக்குள்ளங்கிற ஒரு சிக்கல். ரெண்டாவது இந்த படத்தினுடைய அந்த பாரமௌண்ட் பிக்சர்ஸ்க்கு இருந்த பிரச்சனைகள், இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு வர விடாமல் ஒரு ஒரு தடங்களாகி போச்சு. ஆனால் பட் எதாக இருந்தாலும் சரி, எதுவும் நல்லதுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த Trailer இப்போ பார்க்குறப்ப வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நம்பிக்கையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்துருக்கு. அஜித் ரசிகர்களுக்கு பிப்ரவரி 6ஆம் தேதிங்கிறது ஒரு பொங்கலாக அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரலில் குட் பேட் அக்லி ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் படப்படன்னு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படத்தை தயார் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டார் அப்படிங்கிற செய்தி தான் வந்துட்டு இருக்கு. பிப்ரவரி அது வந்து ஏப்ரல் அப்படிங்கும் போது பேக் டு பேக் அஜித் ரசிகர்களுக்கு கடந்த வரக்கூடிய 3 மாதம் வந்து அஜித் படம் பேக் டு பேக் வரப்போகுது. என்ன பேர் அடுத்த படம் வந்து 8 மாதம் கழிச்சு செப்டம்பருக்கு மேலே தான் அந்த ரேஸ்லேருந்தே வந்து நான் அடுத்த படம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறது அவரே சொல்லிட்டார். அப்படிங்கும்போது அடுத்த படம் அவர் வந்து நெக்ஸ்ட் இயரில் தான் வரப்போகுது. இப்போ இந்த வருஷத்தில் பேக் டு பேக் 2 படம், vidamuyarchiயும் குட் பேட் அக்லியும். அடுத்த படம் வந்து அடுத்த வருஷம் தான். ஏன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறது செப்டம்பரில் தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வருதா இல்லை அதை தள்ளி வருதா, யார் டேரக்டர் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் குழப்பமாக இருக்குது. ஆனால் வரக்கூடிய தகவல்னா சிறுத்தை சிவா கண்டிப்பாக அஜித்தோடு இணைந்து அடுத்த படம் பண்ணுவதற்கான ஏற்பாடுகள் இருக்குது. இப்போ இந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாவும் அங்கே துபாயில் தான் இருக்கிறார், கூடயே இருக்கிறாரு. அந்த கேப்பில் கதை விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரியான தகவல்களும் வருது. அப்படிங்கும்போது சிறுத்தை சிவா தான் அடுத்த படம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் அது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் vidamuyarchi மேல் இதுவரைக்கும் இருந்த ஒரு ஒரு பேட் இமேஜ், ஒரு நெகட்டிவ் இமேஜ் எல்லாம் வந்து இந்த Trailer வந்து பூர்த்தி பண்ணி ஒரு தூக்கி நிப்பாட்டி இருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம். vidamuyarchi கண்டிப்பாக ஒரு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் என்று நம்புவோம்.